வீட்டில் பணப்பிரச்சனை அதிகமாக இருக்கிறதா? யாருக்கு தான் சௌகரியமான மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ ஆசை இருக்காது? அதற்காக தானே ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கஷ்டப்பட்டு உழைத்து என்ன பயன்? எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் வீட்டில் பணப்பிரச்சனை எப்போதும் இருந்தவாறே உள்ளதா? அப்படின்னா உங்க வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குதுங்க. அந்த தோஷத்தை போக்க வீட்டில் ஒரு சில மாற்றத்தை நீங்கள் உடனே செய்யணுங்க. அது ரொம்ப அவசியம். அந்த மாற்றம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் விரிவாக தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோ நான் போட்டேன்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மொதல் வந்து நம்ம படுக்கை அறை வந்து பார்க்கணும். இந்த படுக்கை அறை சுவர்கள் இருக்குது பார்த்தீங்களா? வாஸ்துப்படி வீட்டில் படுக்கை அறை தான் வந்து அதிர்ஷ்டமும் செல்வமும் அதிகரிக்கும். அதனால் படுக்கை அறையில் சுவர்களில் விரிசல் இல்லைன்னா வந்து பெயிண்ட்டு உறிஞ்சி வந்தாலோ இல்லைன்னா வந்து பூஞ்சம் கரையானால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ கொஞ்சமும் தாமதிக்காமல் உடனே அதை சரி செஞ்சிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பணப்பிரச்சனை அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களோட பூஜை அறையில் சங்கு கிளிஞ்சல்களை வையுங்க. கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய சங்கு லட்சுமி தேவியோட தொடர்புடையதுனால இதை வீட்டில் வைக்கிறது மூலமாக செல்வம் வந்து அதிகமாகுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உடைந்த மரப்பொருள். உங்கள் வீட்டில் கட்டிலோட கால்கள் உடைஞ்சிருந்தாலோ அலமாரி இல்லைன்னா வந்து வேற ஏதாவது மரப்பொருட்கள் வந்து சேதமடைஞ்சிருந்தாலோ அது வீட்டில் எதிர்வர ஆற்றலை ஈர்த்து பண கஷ்டத்தை வந்து அதிகரிக்குங்க. அதனால் இந்த மாதிரி பொருட்களை வந்து உடனே தூக்கி எறிஞ்சிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒழுகும் குழாய்ங்க. வீட்டில் உள்ள குழாய்களில் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே அதை சரி செய்யுங்க. இல்லைன்னா நீர் வீணாவது போல் பணமும் நிலைக்காமல் வீணாயே போயிடுங்க. தேவையில்லாத செலவுகளும் வந்து அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய அலமாரி, அதாவது பீரோ, இந்த மாதிரி வந்து வீட்டில் தெற்கு திசையில் வச்சு அதோட முகம் வந்து வடக்கு திசையை நோக்கியவாறு வையுங்க. இது வீட்டில் பணத்தை வந்து நிலைத்திருக்க செய்யுங்க.
அதே மாதிரி பூஜை அறை வந்து வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே பூஜை அறையானது வடகிழக்கு திசையில் இருக்க வேணும். பூஜை அறை அறையில் வந்து மஞ்சள் மற்றும் வெள்ளை நிற பல்பை வந்து பயன்படுத்துங்க. ரொம்பவுமே வந்து அது நல்லது. இன்னும் சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து ஒரு டென் டேஸ்லேயே மாற்றம் வரதை நீங்கள் பார்க்கலாம். தினமுமே வந்து அதிகாலையில் கண் விழிக்கணும். தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ரொ ரொம்ப லேட்டாக எந்திரிப்பாங்க. ஆனால் வெற்றி பெற்றவங்க கிட்ட வாழ்க்கையை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே அதிகாலை எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. எழுந்ததுமே முதல்ல உள்ளங்கையை தாங்க பார்க்கணும். அதே மாதிரி வந்து எழுந்ததுக்கப்புறம் காலை கடன்களை முடிச்சுட்டு குளித்ததுக்கப்புறம் குளித்த உடனே முதுகை தான் ஃபஸ்ட்டு துடைக்கணும். அதுக்கப்புறம் தான் முகத்தை துடைக்கணும். குளித்ததுமே வந்து உடலை துவட்டும் போது முதல்ல மூதேவி தான் உடலில் இடம் பிடிப்பாளாம். அதனால் அதுக்கப்புறம் தான் லட்சுமி வருவாள் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். உடலை தூய்மைப்படுத்தியவுடன் வீட்டில் பூஜை அறைக்கு சென்று இறைவனை வழிபட வேணுங்க. பூஜை அறை தனியாக இல்லாவிட்டாலும் கடவுளோட படத்தை வச்சிருக்கும் இடத்துல உள்ளன்போட எளிமையான பூஜையை செஞ் செஞ்சாலே போதுங்க. கடவுளை வணங்கும் சமயத்தில் ஈரத்துண்டு இல்லைன்னா வந்து வேஷ்டி இதெல்லாம் வந்து போட்டிருக்கக்கூடாது. கைலி இல்லைன்னா வந்து அரை டிராயரோட பூஜை அறைக்குள்ளே போகவே கூடாது. தெய்வத்தோ முன்னாடி எப்படி வேண்டுமானாலும் நிற்பேன், இதெல்லாம் வந்து ரூல்ஸு இல்லை அப்படின்னு சொல்லி விதண்டாவாதம்லாம் வந்து பண்ணாதீங்க. நீங்கள் ஆஃபீஸில் வந்து அலுவலகத்துக்கு தினமுமே வந்து டை, ஷூ இதெல்லாம் போட்டு தான் வந்து செ போகணும் இல்லைங்களா? அந்த மாதிரி சொன்னால் உடனடியாக கடைப்பிடிப்போம் இல்லைங்களா? அது போல தான் சிலதை வந்து செய்யுங்க. சில விஷயங்கள் ஆகாது என்றும் ஆசார அனுஷ்டானங்களை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அதில் நம்மோட அறிவுக்கு புலப்படாத காரணங்கள் ஏதேனும் இருக்கும். தேவையற்ற கேள்வியின்றி இறைவனோட சரணடைவதிலே பக்திக்கு ஆதாரமான விஷயங்க. பக்தி யோகம் உங்களை நிச்சயமாக பணப்பிரச்சனை என்றில்லை, எல்லா பிரச்சனையிலிருந்து காப்பாற்றி கரை சேர்த்துவிடும். அதே மாதிரி பூஜை அறை வந்து வடகிழக்கு திசையில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் மஞ்சள் வெள்ளை நிற பல்பை பயன்படுத்தணும். மஞ்சள் இல்லைன்னா வெள்ளை நிற பல்பு, ஓகேங்களா?
பூஜை அறையில் சங்கு வந்து வைங்க. உங்களுக்கு வந்து கிடைக்கலன்னா நீங்கள் எங்காவது கடல் பகுதிக்கு போனீங்கன்னா அங்கே வந்து விற்பாங்க, வாங்கிட்டு வந்துக்கோங்க. தினமுமே இறைவனை வணங்குறத ஒரு கடமையாக வந்து செய்யாமல் ஆழமான உணர்வோட, பக்தியோட, அன்போட செய்யுங்க. பூஜை முடித்ததுக்கப்புறம் சுவாமிக்கு கற்பூரம் இல்லைன்னா தீப ஆராத்தி வந்து எடுத்து நிவேதனம் செஞ்சதுக்கப்புறம் தான் காலை உணவவே சாப்பிட தொடங்கணும். அதுக்கு முன்னாடி வந்து காக்கைக்கு கொஞ்சமாவது உணவை தினமுமே வச்சு பழகுங்க. நாம் சாப்பிடும் உணவு பாத்திரத்தில் வட்டில் அப்படிங்கிற அழகான சொல் இருக்குது. ஆனால் சில பேர் இந்த வட்டில் வந்து தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து சொல்லக்கூடாதுங்க. ஒரு தட்டுப்பாட்டுக்கு உரிய சொல். சாப்பிடுகையில் இடது கை எப்போதும் வட்டிலை தொட்டு கொண்டிருக்க வேணுங்க. வீட்டை விட்டு நீங்கள் ஒரு காரியத்துக்காக வெளியில் போகிறீங்க அப்படின்னா மின்விசிறி, கேஸு அடுப்பு, விளக்கு இதை எல்லாத்தையுமே வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணியிருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு போகணும். வீட்டில் உள்ள குழாய்களில் எப்போதுமே தண்ணீர் வடிஞ்சிட்டே இருந்தால் அதை உடனே சரி பண்ணிடுங்க. இல்லைன்னா வந்து தண்ணி வீணாகிறது போல் பணமும் வீணாகும். அதே மாதிரி வந்து வீட்டிலையே வந்து படுக்கை அறையில் தான் செல்வம் அதிகரிக்கும். அதனால் படுக்கை அறை வந்து நேர்த்தியாக எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. பணத்தை பத்திரப்படுத்த பயன்படுத்தும் அலமாரி, பீரோ இதெல்லாம் வந்து வீட்டில் தெற்கு திசையில் கூட வைக்கலாம். அதோட முகம் வந்து வடக்கு திசையை பார்த்தவாறு வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வீட்டில் பணத்தை நிலைத்திருக்கவும் செய்யும். படுக்கை அறையில் கட்டிலோட கால்கள் உடைஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதை மாற்றிடுங்க. மறுபடியுமே சொல்கிறேன், உங்களுக்கு பண கஷ்டத்தை வந்து சரி பண்ணும். அதே மாதிரி சாயங்கால நேரத்தில் சந்தியா, அதாவது சந்தியா நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமுமே வீட்டில் விளக்கேற்றணும். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய தூய்மையான காற்றும் தெய்வீக அலை வரிசையும் மனதுக்கு புத்துணர்ச்சி அளிக்குங்க. நைட் நேரத்தில் இரவு உணவை வந்து நேரத்துக்கு சாப்பிடணும். இரவில் தயிர் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. லட்சுமி கடாட்சம் காணாமல் போயிடும். அது உண்மையோ இல்லையோ அது உடல் நலத்துக்கு நல்லது இல்லை. தயிர் எளிதில் செரிமானம் ஆகாது. உணவு அதை இரவில் சாப்பிட்டா ஜீரண கோளாறு ஏற்படும், உறக்கம் பாதிக்கப்படுங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியுங்க. நன்றி.